श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசை அப்படின்னு எடுத்தோம்னா ஸ்லோக நம்பர் 200, 201 மற்றும் 202, இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத இன்றைய தினம் நாம அனுபவிக்கிறோம். சென்ற வகுப்புல நாம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? விருத்தே யதாவது அபிஷேக விதௌ பவாசே பశ్చాత్తவாம்ப பரதேன திருதக்கிரீட்டா ஆகஸ்மிக சுகுல விப்ளவ சாந்தி ஹர்ஷாத் பிராப்தஸ்விஷாமிவ பதிர் மணிபாதுகே துவாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோக நம்பர் 199. இந்த ஸ்லோகங்கள்லாம் அபிஷேக பத்ததி என்ன சொல்லக்கூடிய பத்ததிக்கு கீழே வரக்கூடிய ஸ்லோகங்கள். அந்த கடைசியா பார்த்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகையே, உனக்கு இந்த பட்டாபிஷேகமான உடனே பரதாழ்வார் என்ன பண்ணா அப்படின்னா உனக்கு கிரீடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சாத்தினார். அந்த கிரீடத்தை பார்க்கும் பொழுது என்ன தோன்றுறது அப்படின்னாக்கா, சூரிய வம்சத்திற்கு ஒரு கஷ்டமானது ஏற்பட்டது அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். ராமபிரான் 14 வருடங்கள் காட்டுக்கு எழுந்தருளினார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதனால அந்த வம்சத்திற்கு திடீரென்ற ஒரு கஷ்டமானது உண்டானது. அந்த கஷ்டத்தை உன்னால போக்கடிக்கப்பட்டதால் இப்போ உனக்கு அந்த கிரீடத்தை சார்த்தி பார்க்கும் பொழுது என்ன தோன்றது அப்படின்னாக்கா, சூரியன் வந்தது போலவே இருந்தது. சாட்சாத் அந்த சூரியனே நேர வந்தா மாதிரி ஒரு காட்சியானது தென்பட்டது அப்படிங்கிற விஷயத்த சுவாமி அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் அந்த ஸ்லோக நம்பர் 199 மூலமாக. அதை தொடர்ந்து நாம இன்றைய தினம் 200வது ஸ்லோகம், ஸ்லோக நம்பர் 200. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். பாருங்க.
மனுவம்ச புரோஹிதேன மந்திரைஹி அபிமந்திரிய துவயி பாதுகே பிரயுக்தம் அபிஷேக ஜலம் க்ஷணேன ராஜ்ஞாம் சமயாமாச சமுத்திதான் பிரதாபான். மனுவம்ச புரோஹிதேன மந்திரைஹி அபிமந்திரிய துவயி பாதுகே பிரயுக்தம் அபிஷேக ஜலம் க்ஷணேன ராஜ்ஞாம் சமயாமாச சமுத்திதான் பிரதாபான் அப்படிங்கிறது 200வது ஸ்லோகம். பாருங்க, ஒரு ஒரு ஸ்லோகமா நகர்ந்து இன்றைய தினம் நாம இந்த 200 அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து நின்றுட்டு இருக்கோம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு பாருங்க. வசிஷ்டர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றார், நிறைய மந்திரங்கள்லாம் ஜபிக்கிறார். எதுக்காக அப்படின்னாக்கா, உனக்கு சேர்க்க வேண்டிய அந்த பட்டாபிஷேக ஜலம், அந்த ஜலத்தை கொண்டு அவர் என்ன பண்றார், அந்த ஜலத்தை உன்னிடத்துல சேர்ப்பதற்கு முன்னாடி வசிஷ்டர் நிறைய மந்திரங்களை, நல்ல நல்ல உசத்தியான மந்திரங்கள்லாம் ஜபித்து அப்பேற்பட்ட ஜலத்தை கொண்டு உனக்கு பட்டாபிஷேகம் பண்ண இருக்கா. அப்படி உன்னிடத்துல சேர்க்கக்கூடிய அந்த ஜலத்தினால என்ன ஆனது அப்படின்னாக்கா, இந்த சத்ருக்களுடைய பராக்கிரமமாகிற நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த நெருப்பு அப்படிங்கிறத அணைக்கிறதுக்கு இந்த ஜலமானது உபயோகப்பட்டது அப்படிங்கிறார். வசிஷ்டர் என்ன பண்றார், நல்ல மந்திரங்கள் எல்லாம் ஜபித்து அந்த ஜலத்தை உன்னிடத்துல சேர்த்து அந்த பட்டாபிஷேக ஜலத்தினால சத்ருக்களுடைய பராக்கிரமம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே எப்படி வந்து ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்புல ஜலத்தை கொண்டு அணைச்சா அந்த நெருப்பானது காணாம போயிடுமோ, அந்த மாதிரி அந்த நெருப்பு அணைந்து போய்விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றார் இந்த ஸ்லோகத்தின் மூலமா. உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, ஆச்சாரியர்கள் எழுந்திருக்கக்கூடிய இடத்துல ஒரு விதமான சத்துருக்களும் இருக்கவே மாட்டாள். எங்கெல்லாம் ஆச்சாரியன் இருக்காரோ அந்த இடத்துல சத்துருக்கள் இருக்கவே மாட்டா இல்லையா. இப்படி அந்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சாதித்த இந்த கிரந்தத்தினால எல்லா விதமான விஷயங்களும் என்ன ஆகும் அப்படின்னாக்கா போயிடுமா. அவளுடைய அந்த அனுகிரக வசத்தினால நமக்கு சத்துருக்களே இல்லாத மாதிரியான நிலை உண்டாயிடும் அப்படிங்கிற மாதிரி இங்க நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிற சுவாமி தேசிகன். எப்படி வசிஷ்டர் அந்த ஜலத்தை கொண்டு, அது எப்பேற்பட்ட ஜலம் அப்படின்னாக்கா நன்றாக ஜபித்த ஜலம். அந்த ஜலத்தை உன்னிடத்துல சேர்த்ததுனால என்ன ஆகுது, அந்த ஜலத்தின் மூலமாக சத்துருக்களுடைய அந்த பராக்கிரமமாகிற நெருப்பு அணைஞ்சு போற மாதிரி ஆச்சாரியன் ஆழ்வார்கள் எங்கெல்லாம் இருக்காளோ அந்த இடத்துல எமக்கு ஒரு விதமான சத்துருக்களுமே இருக்க மாட்டார்கள். தொலைந்து சொல்ல தீயினில் தூசாகும் செப்பேலூர் எம்பாவான்னு சொல்றா பாருங்க ஆண்டா. ஒரு தூசானது நெருப்புல விழுந்து அப்படி பொசுங்கி போயிடுமோ, காணாமல் போயிடுமோ, அந்த மாதிரி ஆச்சாரியன் சம்பந்தம் அப்படிங்கிறது நமக்கு கிஞ்சித்து ஏற்பட்டா கூட போதும், நமக்கு சத்ருக்களே இருக்க மாட்டா அப்படிங்கிறத அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலமா. மனுவம்ச புரோஹிதேன மந்திரைஹி அபிமந்திரிய துயி பாதுகே பிரயுக்தம் அபிஷேக ஜலம் க்ஷணேன ராஜ்ஞாம் சமயாமாச சமுத்திதான் பிரதாபான் அப்படிங்கிறது இந்த 200வது ஸ்லோகம். ஏ பாதுகே, பாதுகே நாம உயர்ந்த ரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, மனுவம்ச புரோஹிதேன, இந்த மனுவம்சத்திற்கு இல்லையா ரொம்ப வசத்தியா இருக்கக்கூடிய வசிட்டர் இருக்கார் இல்லையா, அவர் தானே குலகுரு, அவராலே மந்திரைஹி நாம மந்திரங்களாலே அபிமந்திரிய நிறைய மந்திரங்களை கொண்டு ஜபிக்கிறாராம். அப்படி ஜபித்து துவை உன்னிடத்தில் பிரயுக்தம், பிரயுக்தனா சேர்க்கப்பட்டிருக்கிற அபிஷேக ஜலம், அந்த பட்டாபிஷேக ஜலமானது என்ன பண்றது? ராஜ்ஞாம் சத்ரு ராஜாக்களுடைய சமுத்திதான். ஓ, ஒரு ராஜான்னு இருந்தா அந்த ராஜாக்கு நிறைய இன்னொரு ராஜா சத்ருவா இருந்துட்டே இருப்பான். அப்படி ஒரு நிலை இல்லாமலே பண்ணிட்டார் யாரு அப்படின்னாக்கா வசிட்டர். அந்த ஜலத்தினுடைய மகிமை அப்பேற்பட்ட மகிமை. அப்படி அந்த எதிரி ராஜாக்களா இருக்கா இல்லையா, அவளுடைய என்ன இருக்கு பிரதாபான பராக்கிரமமாகிற அவளுடைய நெருப்புகளை க்ஷணேன ஒரு சற்று நாழிகைக்குள்ளேயே என்ன பண்ணிட்டார் அப்படி சமயாமாச வச்சுட்டாரா, எதிரிகளே இல்லாத ஒரு நிலையை உண்டு பண்ணி கொடுத்துட்டார். அந்த மாதிரி நமக்கும் ஆச்சாரிய பகவானாலே ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிற விஷயம் எந்த நோக்கம் அப்படின்னாக்கா நமக்கும் சத்துருக்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிற வசத்தியான நோக்கம். அப்பதான் நம்முடைய மேன்மை இந்த ஸ்ரேயஸ் அப்படிங்கிறது உயர்ந்துட்டே போகும் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூக்ஷ்மமான கருத்தை இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். மனுவம்ச புரோஹிதேன மந்திரைஹி அபிமந்திரிய துயிபாதுகே பிரயுக்தம் அபிஷேக ஜலம் க்ஷணேன ராஜ்ஞாம் சமயாமாச சமுத்திதான் பிரதாபான் அப்படிங்கிறது 200வது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 201. இது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க என்ன ஸ்லோகம். பாதுபகிருதா ரகுத்வஹாத் ஆலவாளமிவ பீட்டமாசிரிதா அபியசேச்சி பவதி தபோதனைஹி பாரிஜாத லதிகேவ பாதுகே பாத பாது உபகிருதா ரகுத்வஹாது ஆலவாலமிவ பீட்டமாசிரிதா. அபியசேச்சி பவதி தபோதனைஹி பாரிஜாத லதிகேவ பாதுகே அப்படிங்கிறது 201வது ஸ்லோகம். தொடர் வரிசையில 201. இந்த ஸ்லோகமானது அபிஷேக பத்ததி என்ன பத்ததி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகே, இந்த பரதாழ்வான் இருக்கார் இல்லையா, பரதாழ்வான் உன்ன ராமனிடத்திலிருந்து வாங்கிட்டு வந்து இந்த சிம்மாசனத்துல எழுந்துருளை பண்ணி மகரிஷிகள்லாம் கொண்டு உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அந்த காட்சியானது எப்படி தென்படுறது அப்படின்னாக்கா, ஒரு கற்பக கொடி, கற்பக கொடி என்ன பண்றது அப்படின்னாக்கா அதை கொண்டு வரார். இந்த உலகங்களுடைய க்ஷேமத்திற்காக ஒரு பாத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி, இப்போ மரமோ செடியோ கொடியோ அதுக்கு அழகா பாத்திங்கிற மாதிரி கட்டி அதுலதான் அந்த செடியோ கொடியோ நடுவா. அந்த மாதிரி இப்போ பரதாழ்வான் என்ன பண்றா அப்படின்னாக்கா, உன்னை ராமனிடமே வாங்கிட்டு வந்து இந்த சிம்மாசனத்துல எழுந்துருளை பண்ணி அந்த மகரிஷிகளை கொண்டு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். அப்போது ஒரு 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 கற்பக கொடியை இந்த உலகத்தினுடைய க்ஷேமத்திற்காக ஒரு பாத்தியில நட்டு ஜலம் கொட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு காட்சி தென்பட்டது அப்படிங்கிறார். நல்ல ஆச்சாரியர்கள் நல்ல, அதாவது சொல்றேன்னாக்கா சகல பலத்தையும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் போல இருக்காளாம். ஆச்சாரியன் அப்படிங்கிறவ எப்பேற்பட்டவா அப்படின்னாக்கா ஒரு கற்பக கொடி இல்லையா, அந்த நல்ல விருட்சம் கற்பக விருட்சம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா எப்படி எல்லாத்தையும் கொடுக்குமா அந்த கற்பக விருட்சம் அப்படிங்கிறது சாதாரணமான சாமான்யமான விருட்சம் கிடையாது. நாம கேட்கக்கூடிய அத்தனையும் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது அந்த கற்பக விருட்சம். இப்ப பரதாழ்வான் என்ன பண்றான், இப்ப நீதான் சாட்சாத் கற்பக விருட்சம், உன்னை வந்து அயோத்தியாவுக்கு கொண்டு வந்து அந்த சிம்மாசனத்துல அமர்த்தி இல்லையா மகரிஷிகளை கொண்டு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தார். அப்பொழுது என்ன தெரிகிறது அப்படின்னாக்கா, அதை பார்க்கும் பொழுது ஒரு கற்பக கொடியை கொண்டு வந்து இந்த உலகத்தினுடைய க்ஷேமத்திற்காக ஒரு பாத்தி அப்படிங்கிற ஒரு இடத்துல நட்டு அதுக்கு ஜலத்தெல்லாம் கொட்டினது போல இருந்தது. நல்ல ஆச்சாரியர்கள் சகல பலத்தையும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் போல இருக்கிறார்கள். ஆச்சாரியனா எப்படி இருக்கார் அப்படின்னாக்கா சாட்சாத் கற்பக விருட்சம் தான், நம் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், அப்பேற்பட்ட சக்தி படைத்தவர். அந்த மாதிரி இருக்கு. இந்த உலக நன்மைக்காக ஒரு நல்ல ஆச்சாரியனை கொண்டு வந்து நட்டு வைத்தால் எப்படி இருக்குமோ, ஒரு கற்பக விருட்சத்தை நட்டு வைத்தால் எப்படி இருக்குமோ உலக க்ஷேமத்திற்காக, அந்த மாதிரி இந்த பரதாழ்வான் என்ன பண்ணா உன்னை கொண்டு வந்து இங்க அமர்த்தினான். அமர்த்தினதோடு இல்லாம அதுக்கு ஜலம் கொட்டணும் இல்லையா, அதான் பட்டாபிஷேகம் பண்ணி அந்த ஜலத்தை சேர்த்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உபமானத்தை காண்பிக்கிறார் சுவாமி.
ஏ பாதுகையே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, ரகுத்வகாத் இந்த ராமனாகிற என்ன அப்படின்னாக்கா பாதபாத், பாதம்னா மரம், பாதபாத் அந்த மரத்திலிருந்து உபகிருதா நாம கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஆலவாலமிவ, ஆலவாலன பாத்தி இல்லையா, அவை பாத்தி கட்டுறது, அப்படி இருக்கக்கூடிய பீடம் அந்த சிம்மாசனத்தை ஆசிரிதம் அடைந்திருக்கக்கூடிய பவதி நீயானவள் பாரிஜாத லதிகேவ, பாரிஜாத லதிகான என்னது கொடின்னு கற்பக கொடி போல தபோதனைஹி இந்த பெரிய ரிஷிகளாலே அபியசேச்சி உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணப்பட்டாய். யாரால பண்ணப்பட்டது? பரதாழ்வாரால இந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயமானது உனக்கு பண்ணப்பட்டது. சாட்சாத் நீ கற்பக விருட்சம்தாமா. எதுக்காக இங்க வந்திருக்கனாக்கா சகல விதமான நன்மைகளையும் இந்த உலகத்திற்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு. அந்த மாதிரிதான் ஆச்சாரியன். ஆச்சாரியன் இந்த பூலோகத்துல இருந்துட்டு இருக்கிறது என்ன காரணக்கா பகவானால ஏற்படுத்தப்பட்ட கற்பக விருட்சம். நாம் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடுவோம். நல்ல ஆச்சாரியர்கள் சகல பலத்தையும் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் போல இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை உட்கருத்தா வச்சு காண்பிச்சு கொடுக்குறார். பாதபாதாது உபகிருதா ரகூத்வகாத் ஆலவாலமிவ பீடமாசிரிதா அபியசேஷி பவதி தபோதனைஹி பாரிஜாத லதிகேவ பாதுகே அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் 202, சாரி 201. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 202. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 202. என்ன ஸ்லோகம்? அலகுபிஹி அபிஷேக வியாவிருத்தை அம்புபிஸ்தே தினகர குலதைன்யம் பாதுகே க்ஷாலயிஷ்யன்னு சகலு கமலயோனேஹ சூனுராதத்த மந்திரேஷு அதிக நியமமயோகாம் சக்திமாதர்வ வனேஷு. என்ன ஸ்லோகம்? அலகுபிகி அபிஷேக வியாவிருதைஹி அம்புஸ்தே அம்புபிஸ்தே தினகர குலதைன்யம் பாதுகே க்ஷாலயிஷ்யன் சகலு கமலயோனேஹ சூனுராதத்த மந்திரேஷு அதிக நியமமயோகாம் சக்திமாதர்வவனேஷு அப்படிங்கிறது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன பாருங்கோ. ஏ பாதுகையே, ராமபிரான் இப்போ காட்டிற்கு எழுந்தருளிய போது என்ன நடந்தது? அந்த அயோத்தியா பட்டணமானது சரியான ராஜா இல்லாமலே என்ன பண்ணுது, ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டது. அப்போ நிறைய தொந்தரவு அப்படிங்கிறது உண்டானதான். ராமபிரான் காட்டிற்கு எழுந்தருளிய உடனே அந்நாட்டு மக்களுக்கு நிறைய தொந்தரவு அப்படிங்கிறது உண்டானது. அது வசிஷ்டர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, நிறைய விரதங்களை செய்து மந்திரங்கள் அப்படிங்கிற விசேஷ சக்தியை உண்டு பண்ணி உனக்கு இந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணினார். என்ன தெரியுது அப்படின்னாக்கா, லோகத்துல ஆச்சாரியர்கள் ஆச்சாரிய புருஷர்கள் இல்லாமலேயே என்ன ஆகுது, தத்துவ புருஷார்த்தங்களை உள்ளபடி அறியாமல் பகவத் விஷயங்களை அறிய முடியாமல் ஜனங்கள்லாம் ரொம்ப வேதனைப்படுறா. லோகத்துல ஆச்சாரிய புருஷர்கள் இல்ல அப்படின்னா என்ன நிலையானது ஏற்படும் அப்படின்னாக்கா, இந்த தத்வஹித புருஷார்த்தங்களை உள்ளபடி அறிய முடியாமலே போயிடும். அதே மாதிரி பகவத் பிரசாதம் அதுவும் நமக்கு கிடைக்காமலே போயிடும். அதனால நமக்கு என்ன உண்டாகும்? வேதனை தான் உண்டாகும். அதனால சதாச்சாரியர்களை சாஸ்திரோக்தமா பிரதிஷ்டை பண்ணி நம்ம விசேஷ பக்தியுடன் ஆராதித்தால் நமக்கு சகல கஷ்டங்களும் தீரும். நமக்கு மாத்திரமில்ல, எல்லா லோகத்தினுடைய கஷ்டங்களும் தீர்வதற்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, சதாச்சாரியர்களை சாஸ்திரோக்தமான பிரதிஷ்டை பண்ண வேண்டும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் பரதாழ்வார் அப்படிங்கிறத நமக்கு சொல்றார். லோகத்துல சகல விதமா ஆச்சாரனுடைய சம்பந்தம் அப்படிங்கிறது இல்லாமலே போச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, தத்வஹித புருஷார்த்தங்கள். தத்துவம்னா அதாவது உண்மைத்தன்மை, ஹிதம் நல்லது, புருஷார்த்த அந்த புருஷார்த்தங்கள் எல்லாம் என்ன பண்ண முடியாம போயிடும், அறிய முடியாமலே போயிடும். பகவத் பிரசாதத்தையுடைய அதுவும் நமக்கு அந்த விஷயங்களை கிடைக்காமலே போயிடும். அதனால நமக்கு வேதனை தான் உண்டாகும். இந்த லோகத்துக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, எதுவுமே நல்ல விஷயங்கள் நடக்காது. அதுக்காக தான் என்ன பண்றா அப்படின்னாக்கா, ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய உன்னை பரதாழ்வான் இந்த லோகத்திற்கு எழுந்தருள பண்ணினார். பகவான் ஆச்சாரிய ரூபமாக நமக்காக ஆழ்வார்களையும் ஆச்சாரியர்களையும் உண்டு பண்ணி கொடுக்கிறார். அவளோட நம்ம சம்பந்தம் ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கிறார். அப்பதான் நமக்கு இந்த தத்வஹித புருஷார்த்தங்கள் எல்லாம் உணர முடியும், நன்மை கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறைய விஷயங்களை காண்பிச்சு கொடுத்துருக்கா.
பாருங்க, அலகுபிகி அபிஷேக வியாபிருதைஹி அம்புபிஸ்தே வினகர குலதைன்யம் பாதுகே க்ஷாலயிஷ்யன் ச கலு கமலயோனேஹ சூனுராதத்த மந்திரேஷு அதிக நியமமயோகா சக்திமாதர்வ வனேஷு சக்திமாதர்வனேஷு அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இது 202வது ஸ்லோகம். ஏ பாதுகே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, சஹனா பிரசித்தியா இருக்கக்கூடிய கமலயோனேகே பிரம்மாவனுடைய சூனு பிள்ளையா இருக்கக்கூடிய யாரே வசிட்டர், அந்த வசிட்டரானவர் அழகுபிகி உயர்ந்தவைகளாக இருக்கக்கூடிய அனுபின உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய தே உன்னை அபிஷேக நம்ம அந்த பட்டாபிஷேகத்தாலே வியாபிருதைஹி உபயோகப்பட்டிருக்கக்கூடிய அம்புபிகி, அம்புன்னா என்னது? ஜலம் அர்த்தம். அந்த ஜலங்களாலே வினகர குல, நம்ம தினகரம்னா இது சூரிய வம்சத்தினுடைய தைன்யம், அந்த கஷ்டமா இருக்கக்கூடிய அழுக்க என்ன பண்றார்? க்ஷாலயிஷ்யன்னு. க்ஷாலயிஷ்யன் அலம்புறதுன்னு அர்த்தம். ஏற்கனவே உண்டா இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கிற அழுக்க அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா உயர்ந்ததான மந்திரங்களை தான் கொண்டு யாரு வசிட்டர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா க்ஷாலயிஷ்யன்னு அலம்ப போகிறவராக கொண்டு அதர்வனேஷு அதர்வன வேதத்தில் இருக்கக்கூடிய மந்திரேஷு மந்திரங்களாலே அதிகமா இருக்கக்கூடிய நியமம், அதனாலதான் விரதங்கள் நியமங்கள் ஜாஸ்தி. அப்பேற்பட்ட அந்த விரதங்களுடைய யோகம் அந்த சம்பந்தமா இருக்கக்கூடிய சக்தியை ஆதத்த ஆதத்த கலு உண்டு பண்ணிறார் என்பதுதான் பிரசித்தம். சத்தியான உனக்கு என்ன பண்றார் அப்படின்னாக்கா அந்த அபிஷேக ஜலம்னு சொல்லக்கூடிய விஷயத்த பல மந்திரங்கள் இல்லையா கொண்டு அதர்வ வேதத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் கொண்டு உன்னிடத்துல அதை சேர்க்கிறார். இதெல்லாம் எதற்காக பண்ணப்பட்டது அப்படின்னாக்கா ஆச்சாரிய சம்பந்தம் அப்படிங்கிறது லோகத்துக்கு வேண்டும். அப்படி ஆச்சாரிய சம்பந்தம் இருந்தாதான் அந்த தத்வஹித புருஷார்த்தங்களை எல்லாராலையும் என்ன பண்ண முடியும், உள்ளபடி அறிய முடியும். இல்லைன்னா அறிய முடியாமலே போயிடும். அப்பேற்பட்ட விஷயங்கள் தான். அதனாலதான் ஸ்ரீ நாதமுனி என்ன பண்றார், யோகாபியாசம் பண்ணி நம்மாழ்வாரை கண்ணால பார்த்து அந்த திவ்ய பிரபந்தம் முதலான சகல சாஸ்திரங்களையும் அறிந்து கொண்டார். இல்லைன்னா முடிஞ்சிருக்குமா? நோக்கம் அதான். 4000 திவ்ய பிரபந்தமும் அறிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணோம், நாதமுனி என்ன பண்றார், யோகாபியாசம் பண்ணி நம்மாழ்வாரை கண்ணால பார்த்து அந்த திவ்ய பிரபந்தம் முதலான சகல சாஸ்திரங்களையும் அறிந்து கொண்டார். இதுதான் சூக்ஷ்மமான தாத்பரியம்.
அப்பேற்பட்ட தாத்பரியம் கொண்ட இந்த ஸ்லோக நம்பர் 202. இப்படியாக இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களை அனுபவிச்சோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா, ஸ்லோக நம்பர் 200, மனுவம்ச புரோஹிதேன மந்திரைஹி அபிமந்திரிய துயி பாதுகே பிரயுக்தம் அபிஷேக ஜலம் க்ஷணேன ராஜ்ஞாம் சமயாமாச சமுத்திதான் பிரதாபான் அப்படிங்கிறது 200வது ஸ்லோகம். ஸ்லோக நம்பர் 201, பாத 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 பாதுபகிருதா ரகுத்வகாது ஆலவாலமிவ பீட்டமாசிரிதா அபியசேச்சி பவதி தபோதனைஹி பாரிஜாத லதிகேவ பாதுகே அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் 201. அடுத்து 202, அலகுபிகி அபிஷேக வியாபிருதைஹி அம்புபிஸ்தே தினகர குலதைன்யம் பாதுகே க்ஷாலயிஷ்யன் ச கலு கமலயோனேஹ சூனுராதத்த மந்திரேஷு அதிக நியமயோகாம் சக்திமா தர்வணேஷு அப்படிங்கிறது 202. ஸோ இப்படியாக இன்றைய தினம் நாம பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்களான ஸ்லோக நம்பர் 200, 201 and 202 சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாச தன்யவாதः.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.